அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, தினமும் இரவு தூங்கும் முன் பூஜை அறையில் இதை வைத்தால் உங்கள் குடும்பத்திற்கு யோகம் ஏற்படும், வறுமை வரவே வராது, அன்னபூரணி தாயாரின் அருள் கிடைக்கும், கஷ்டங்கள் நீங்கும், காரிய தடைகள் விலகி ஓடும். ஒரு அற்புதமான வழிபாடு உங்களுக்காக காத்திருக்கின்றது. நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டை செய்யக்கூடிய அத்துணை பேருக்கும் அற்புதமான எதிர்காலம் காத்திருக்கின்றது. அன்பான சிவபக்தர்களே, உங்க வாழ்க்கையில ஒரு குருவை கண்டிப்பாக தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். குரு என்பவர் விளக்கை போன்றவர். விளக்கு உங்களோடு எப்பொழுதும் பயணம் செய்யாது. ஆனால் விளக்கிலிருந்து வரும் ஒளி உங்கள் பயணத்தை, அதனுடைய வழியை பிரகாசமாக்கும். அதை போலத்தான் குருவின் வார்த்தைகள், குருவின் வழிகாட்டுதல் உங்கள் வாழ்க்கையை பிரகாசமாக்கும். குரு வழிபாடு மிக மிக சிறந்த வழிபாடு. ஏதேனும் ஒரு குருவை தேர்ந்தெடுத்து அவர் வழியில் செல்லுங்கள். தினமும் இரவு தூங்குவதற்கு முன் நான் சொல்லும் இந்த அற்புதமான விஷயத்தை பண்ணணும். யாரெல்லாம் இதை செய்யலாம்? யாருக்கெல்லாம் வாழ்க்கையில முன்னேறணும், யாருக்கெல்லாம் தெய்வத்தோட அருள் முழுமையாக கிடைக்கணும், யாருக்கெல்லாம் எந்த துன்பமும் இல்லாம மென்மேலும் வளரணும் நினைக்கிறீங்களோ அவங்க இதை செய்யலாம். என்ன செய்யணும்? ரொம்ப எளிமைதான். தினமும் இரவு தூங்குவதற்கு முன் மறுநாள் சமைப்பதற்கு தேவையான அரிசியை ஒரு பாத்திரத்தில் சேகரித்து அந்த பாத்திரத்தை பூஜை அறையில் வைத்து விடுங்கள். இவ்வளவுதாங்க சூட்சமமே. மறுநாள் சமைப்பதற்கு தேவையான அரிசியை பாத்திரத்தில் பூஜை அறையில வச்சுட்டு நீங்க போய் படுத்துருங்க. மறுநாள் காலையில எழுந்து வழக்கம் போல உங்க பணிகளை செய்து கொள்ளுங்கள். சமையலுக்கு அந்த அரிசியை பயன்படுத்தி சமைத்துக் கொள்ளுங்கள். இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். சுவாமி, எங்க வீட்டில் நாங்கள் இன்று அசைவம் சாப்பிட்டுட்டோம், பெண்கள் மாதவிலக்கு ஆயிட்டாங்க, இதை எப்படி செய்யறது, பூஜை அறைக்குள்ள போகக்கூடாது, எப்படி செய்யறதுன்னு ஒரு சந்தேகம் இயல்பா வரும். ரொம்ப எளிமை. என்ன செய்றீங்க? பாத்திரத்துல அரிசியை சேகரித்து பூஜை அறைக்கு முன்பா வச்சிருங்க. அல்லது உங்க வீட்டில் இருக்கக்கூடிய மற்ற உறுப்பினர்கிட்ட கொடுத்து போய் பூஜை அறையில் வச்சிருப்பா அப்படின்னு சொல்லுங்க. மொத்தத்துல நம்பிக்கையோடு செய்யணும். ஏதாவது ஒரு காரணம் சொல்லி அதை செய்யாமல் விடாதீர்கள். தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. எனக்கு தெரிந்து ஒரு 48 நாட்கள் இதை தொடர்ந்து செஞ்சு பாருங்களேன், உங்க குடும்பத்தில் எந்த அளவுக்கு முன்னேற்றம் இருக்குன்னு. எதுவுமே இல்லை, அரிசியை இரவு வைத்துட்டு மறுநாள் எடுத்து அந்த அரிசியை சமைக்கணும், அவ்வளவுதான். அருமையா இருக்கும். அரிசியை மட்டும் வைத்தால் போதும். அதற்காக காய்கறிகள், பருப்புகள் எல்லாம் போய் வைக்கணும்னு நான் சொல்லலை. அரிசியை மட்டும் வைத்தால் போதுமானது. இந்த சூட்சமத்தை உங்களுக்கு தெரிந்த அத்துணை சகோதரிகளுக்கும் சகோதரர்களுக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பான ஆன்மீக சொந்தங்களே, மார்ச் 8ஆம் தேதி மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவுக்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. மார்ச் 6ஆம் தேதி இந்த குழு தொடங்கிறோம். ஏனென்றால் மார்ச் 8ஆம் தேதி இரவு பூஜைக்கு உங்களுக்கு தேவையான பொருட்களை மார்ச் 6ஆம் தேதியை நான் சொன்னாதான் அதை நீங்கள் முன்கூட்டியே தயார் செய்ய முடியும். அதை போல பணவசிய தவம் மற்றும் வாஸ்து பயிற்சி. உங்கள் வீட்டில் இருக்க வேண்டிய பொருட்கள் இருக்க வேண்டிய இடத்துல இருப்பதை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும். அப்படி இருந்தால் தான் அது மங்களத்தையும் சுபிட்சத்தையும் தரும். இதை உங்களுக்கு கற்றுத்தருவதற்காக 60 வாஸ்து குறிப்புகளை தமிழ் புத்தாண்டு முதல் வாட்ஸ்அப் மூலமாக பயிற்சி தர இருக்கின்றேன். இந்த வாட்ஸ்அப் குழுக்களை இணையணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கட்டண விவரங்கள் வழங்கப்படும். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.